Patty Veetu Samayal. ப அதுக்கு பச்சை பட்டாணி இந்த கப்பால் ஒரு கப்பு நைட்டு ஊற வச்சேன். இப்போ அதே கப்பை அதை அரைச்சி கழுவிட்டு இதை வச்சுருக்கிறேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு நம்ம உருண்டை குழம்புக்கு எப்படி அரைக்கணுமோ அப்படி அரைச்சிக்கலாம். இது இப்போ இது தேவையான பொருட்கள் இதை வச்சுருக்கிறேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு பத்து புல் பத்து பல் கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடியாக. ஒரு துண்டு ஒரு பத்து கிராம் இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கருவேப்பிலை ஒரு நாலு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது அது போட்டு பிசைஞ்சு நம்ம உருண்டை போடுறதுக்கு. மீதி குழம்புக்கு மிக்சியில் போ ஜாரில் போட்டாச்சு. மிக்சியில் ஒரு திருப்பி திருப்பிட்டு வரலாம். உருண்டை குழம்புக்கு நம்ம மிக்சியில் அரைச்சாந்தாச்சு. கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும். இது வந்து க உருண்டை நம்ம க போட்டு கரைக்கக்கூடாது, கரையக்கூடாது. குழம்புல போட்டால் அப்படியே நிற்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இது கடலப்பருப்பாக இருந்தால் உருண்டை கரிப்பாக பிடிச்சிக்கும். இது ப பச்சை பட்டாணி தானே, இது வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கிறோம். அதனால் நம்ம உருண்டை கொஞ்சம் புடி உருண்டை வருது, ஆனாலும் கொஞ்சம் நிற்கணும் கரெக்டாக. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு அரை ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்துருக்கோம், பச்சரிசி மாவு. இது ஒரு டீஸ்பூன் போட தேவையில்ல, அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இது போதுமானது. இதே வந்து அரை ஒரு டீஸ்பூனு மா காம்ப்ளான் மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கும் ஒரு அரை கப்பு. இது நம்ம ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். ஒரு டீஸ்பூன் அரை அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது வந்து உருண்டை அப்படியே நம்ம கிரீஸாக நிற்கணுன்றதுக்கு தான் இது அரை அரை டீஸ்பூன் போட்டுருக்குறோம். இது தேவையான உப்பு. இப்போ இதுக்கு இந்த இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, இந்த இஞ்சி சேர்த்துக்கலாம். இதே இந்த பூண்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு நம்ம சேர்த்துக்கிறதுக்கு நல்லது. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அவசியம். இது ப பருப்புனாலே கொஞ்சம் நம்மளுக்கு பிரச்சனை தான். அதனால் நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். ம் இது போதுமானது. இதை நம்ம கால் கால் அரை டீஸ்பூன் பெருங்காயம் இது போட்டுக்கலாம். சோம்பு இதுக்கு தேவையான சோம்பு ஒரு ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்படியே கலந்து விட்டுறோம். இப்போ இது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சையாக இருக்கும். பச்சை மூக்கடலை பட்டாணி தான் நான் வே ஊற வச்சேன். பச்சை கலரில் இருக்கிற பட்டாணி தான் இது. பச்சை கலரில் தான் இருக்கும். இதுக்கு தேவை கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ இதில் தேவையான பொருள்லாம் நம்ம போட்டுட்டோம். அதுக்கு தான் நம்ம இந்த க கிரிஸாக இருக்கணுன்றதுக்கோசரம் இந்த ப அரிசி மாவும் காம்ப்ளான் மாவும் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கோசரம் அதை போட்டது. இல்லைன்னா அது உருண்டை கரெக்டாக வந்துடும்.
கொத்தமல்லி தேவையான அளவுக்கு, இது ஒரு அரைப்பொடி கொத்தமல்லி. இதை பிடிச்சி அப்படியே இட்லி குண்டானில் வச்சுட்டு அப்படியே வேக வச்சிட வேண்டியது தான். ஆயில்லையும் போடலாம், உருண்டை பிடிச்சி எண்ணெய் போ பொரிச்சு கூட நம்ம போடலாம். எண்ணெய் வேணாம் அப்படின்றதுக்கோசரம் நம்ம இட்லி குண்டானில் வேக வச்சுக்கலாம். இந்த உருண்டை அப்படி அப்படியே பிடிச்சிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா கலந்துட்டோம். நல்லா கலந்தது கிரீஸ் வர அளவுக்கு பிடிச்சிடலாம். இப்போது நம்ம உருண்டை பிடிச்சாச்சுமா. இந்த உருண்டையை நம்ம இட்லி குண்டால வேக போட்டுடலாம். இதை உருண்டையை நம்ம பிடிச்சிடும். உருண்டை ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அப்போ ஒரு பத்து நிமிஷன்றது ஒரு அது உள்ளே வெந்தால் தான் நமக்கு டேஸ்ட் வரும். இப்போ நம்ம எதுவும் போடல, நம்ம எப்படி சாதாரண உருண்டை குழம்பு என்ன போடுமோ அதுதான் நான் போட்டுருக்கிறேன். இப்போ நம்ம உருண்டை வேக வச்சிடலாம். இப்படியே வடிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் வேகும். அதுக்கு நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு குழம்பு ரெடி பண்ணிட்டு அதை எடுத்து அப்படியே ஆற வச்சுட்டு குழம்புல போடலாம். உருண்டை குழம்பு ஆயிடுச்சுமா. குழம்பு நம்ம வந்து எல்லாம் செய்கிற மாதிரி தான், எப்பயும் உருண்டை குழம்பு வைக்கிற மாதிரி தான் நம்ம உருண்டை குழம்பு. அது குழம்பு குழம்பு கொதிக்குது. இப்போ வந்து நம்ம உருண்டை ஆறட்டும். குழம்பு கொதிக்க வச்ச பிறகு நம்ம போட்டுக்கலாம். அதனால தான் குழம்பு கொதிக்குது. கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சுமா. இந்த குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. கரண்டி இப்போ இந்த இதில் நம்ம உருண்டையை போட்டுடலாம். உருண்டையை போட்டோம்னா அது அப்படியே கரெக்டாக ஆகிடும். உருண்டையை போட்டால் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். அப்படியே லைட்டாக கொ தீ குறைச்சி வச்சுட்டு நம்ம சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடிட்டோம்னா அது கரெக்டாக வந்துடும். பச்சை கலர்லேயே இருக்குது உருண்டை. இது உருண்டை எப்போ வந்து கரையே கரையாது. இது வந்து காரம்லாம் புளிப்பு காரம்லாம் இதில் ஏறிடும். கரெக்டாக இருக்கும் நம்ம உருண்டை குழம்புக்குன்றது. பாருங்கள், ஸோ ரெடி ஆகிடுச்சுமா. கேஸை ரெடி பண்ண ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பாத்திரத்தை மாற்றிக்கலாம், வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்க, எல்லாம் ரெடி ஆகிடுது. உருண்டை எப்படி இருக்குதுன்னு. உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுமா. பச்சை பட்டாணி உருண்டை குழம்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.